பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நாகூம் அதிகாரம் 1வது அதிகாரத்திலே 13வது வசனம். இப்போதும் நான் உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுக்களை அறுப்பேன். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்ம மேல இருக்கக்கூடிய நுகத்தை முறித்து கட்டுக்களை அறுப்பேன் என்ற ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தை தருகிறார். இந்த வசனம் அடிமைத்தனத்தில இருந்து ஆண்டவர் விடுதலை அளிக்கக்கூடிய ஆறுதலான நம்பிக்கைக்குரிய ஒரு பாதுகாப்பான ஒரு வசனமாக இது காணப்படுகிறது. இவ்வளவு காலம் ஒடுக்கிய அசீரியர்களின் பாரமான அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் தரக்கூடிய அந்த விடுதலையை இந்த வேத வசனம் எடுத்துரைக்கிறது. ஒடுக்குமுறையின் பாரத்தை உன் கழுத்திலிருந்து நான் உடைத்து எறிந்து உங்களை சிறைப்படுத்தி இருந்த சங்கிலிகளை அறுத்து முழுமையான விடுதலை அளிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் ஆழமான ஒரு வாக்குத்தத்தத்தை அங்கே தருகிறார். உன் கழுத்துல இருக்கக்கூடிய அந்த பாரமான அந்த சூழ்நிலையெல்லாம் நான் எடுத்து போட்டு உன்னை கட்டி போட்டிருக்க அந்த சங்கிலியை நான் உடைச்சு எறிஞ்சு உன்னை விடுதலையாக்குவேன்னு சொல்கிறார். எல்லாரும் ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, யானையை நீங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் யானை கால்ல ஒரு சின்ன ஒரு சங்கிலி தான் போட்டிருப்பாங்க. அந்த சங்கிலிய அந்த யானையினால ஈஸியா அத்துட்டு போயிட முடியும். ஆனால் அந்த யானையை பாருங்க, கட்டி போட்டிருக்காங்கிற அந்த சிந்தனையோடு கூட அதனால என்ன செய்ய முடியாது, அதை விட்டு வெளியே வர முடியாது. ஏன் என்று சொன்னால் யானை சின்ன வயசுல இருக்கின்ற பொழுது அதனுடைய மனசுல இந்த சங்கிலியை நம்ம அறுத்துட்டு போக முடியாது, இந்த சங்கிலியை நம்ம உடைச்சிட்டு போக முடியாது என்கிற ஒரு சிந்தனை அந்த யானைக்குள்ள வந்துடும். அதனால அது வளரும் போது வளரும் போது அதே சிந்தனை தான் அதுகிட்ட இருக்கும். நம்மகிட்டையும் அப்படித்தாங்க. பல பாவமான ஒரு வாழ்க்கையில நம்ம சிக்கிக் கொண்டு இருப்போம், இல்ல ஒரு ஆபத்துல மாட்டிக்கொண்டு இருப்போம். அதுல இருந்து நமக்கு வெளிவர்றதுக்கான வாய்ப்பு நம்மகிட்ட இருக்கும். ஆனா அந்த வாய்ப்பை நம்ம புரிஞ்சு கொள்ளாம ஆண்டவர்கிட்ட போனா அது ஈஸியா நமக்கு வெளியே வந்துடலாம். ஆண்டவர் அழகா உடைச்செறிஞ்சிருவாரு. ஆனா நமக்கு அந்த சிந்தனை இல்லாம நம்ம அந்த பாவத்திலே ஒரு இக்கட்டிலேயே நம்ம மாட்டிக்கொண்டு அங்கேயே நம்ம நிற்போம். அதான் ஆண்டவர் சொல்கிறார், உன் கட்டுக்களை நான் அறுப்பேன் என்கிறார். உங்க கட்டுக்களை அறுக்க அவர் நல்லவராக வல்லவராக இருக்கிறார். உங்க பாவ கட்டுக்களை, உங்க மீறுதலின் கட்டுகளை தேவன் உடைத்தெறிய அவர் நல்லவராக இருக்கிறார். சாப கட்டுகளை, பில்லி சூனிய கட்டுகளை, கடன் கட்டுக்களை எல்லாத்தையும் உடைச்செறிய அவர் நல்லவராக இருக்கிறார். அவரை நீங்க பிடிச்சுக் கொள்கின்ற பொழுது வாக்குத்தத்தம் அது நமக்குரியதாகிறது, அது உங்களுக்குரியதாக மாறுகிறது. கர்த்தர் தாமே நம்மோடு கூட இருந்து பாரமாய் இருந்த அந்த நுகத்தை முறித்து நம்முடைய கட்டுக்களை எல்லாம் உடைத்து நம்மை விடுதலைப்படுத்தி மறுபடியுமாக நம்மளை உயர்ந்த நிலையில வைத்து நிறைவான வாழ்வுகளாக நடத்தி செல்வாராக. ஆமென். God bless you.